இப்போ இந்த பூத் கமிட்டியை ஒட்டி நடந்த இந்த நிறைய சிக்கல்களுக்கு யார் பொறுப்பாச்சு? பொதுச் செயலாளர் பொறுப்பா? அங்க அந்த மாவட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் பொறுப்பா?
என்ன சிக்கல்?
இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்குல்ல சார்?
என்ன குளறுபடிகள்?
ஆஹ் சார், நீங்க சொல்ற மாதிரி ஏர்போர்ட்ல ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணலன்றாங்க, இவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லலன்றாங்க.
இங்கே என்ன பிரச்சனைனா, இவங்க பூத் கமிட்டி கூட்டம் நடத்துறத விட ஆட்களை திரட்டி ஒரு ரோட் ஷோ மாதிரி காமிக்கலாம் அப்படி, அதுக்கு தான் தான் பிரதான கவனம் செலுத்தினாங்க.
ம். ம்.
அதுக்கு வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து வர வச்சாங்க.
ம்.
அப்போ வர வைக்கும் போது நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு போகிறீங்கன்னா அந்த மாவட்டத்து ஆட்கள் மட்டும் இருந்தால் ஓரளவு கூட்டம் இருக்கும், அவன் ரொம்ப இது பண்ண மாட்டான், கட்டுப்படுவான்.
ம். ம்.
நீங்கள் பல இதுலேருந்து வந்தீங்கன்னா அவன் வாட்டில் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவர் தலைவரை பார்க்கணுன்ற ரசிகர் மனப்பான்மை, அது என்ன அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வர்ற மாதிரி. அப்போ அவனுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, ஏன்னா அப்படி தான் வளர்ந்துருக்கான். ஒரு இது மேலே ஏறி நிற்பான், கண்ணாடி டேபிள் இருந்தால் அது மேலே ஏறி நிற்பான், உடஞ்சாலும் கவலை இல்லை அப்படி. அப்போ இதை கட்டுப்படுத்த இதை கட்டுப்படுத்த வேண்டிய வேலை அந்தந்த மாவட்ட செயலாளருக்கு, கூட்டு வரவங்களுக்கு எல்லாருக்கும் உண்டு.
பொதுவாகவே இந்த மாதிரியான செயல் ஆ. ம். ம்.
இது இங்கே இவங்கள்ட்ட இந்த விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ரோட் ஷோ நடத்துகிறன்ற பேரில் இவங்க பவரை காமிக்கணும்னு பண்ணிட்டாங்க. அது இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு.
ம்.
காவல் காவல்துறை, சென்ட்ரல் கவர்மெண்ட், சிஐஎஸ்எஃப்லேருந்து எல்லாரும் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வழக்கு போடுவேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வழக்கு பொறுப்பாளர்கள் வரைக்கும் வர்றதுனால இன்றைக்கி இந்த அறிக்கை.